அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை. மணி இரவு பனிரெண்டு முப்பது இருக்கும். அப்போது ஒரு கருப்பு நிற கார் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது. அவளின் செல்போன் ரிங்டோன் அடிக்க அவள் பதட்டமானாள். ஏய், நீ கார்ல ஏறினதுல இருந்து சொல்றேன் உன் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணுன்னு. முதல்ல செல்லை ஆஃப் பண்றியா இல்ல நானே பண்ணட்டுமா? தேவையில்லாம என் செல்லத்தை டென்ஷன் ஆக்கிக்கிட்டே இருக்கு இந்த செல்போன். செல்போனை ஆஃப் பண்ணி அவளுக்கு நடுங்க வைத்துக் கொண்டிருக்கும் ஏசி குளிரிலும் வியர்த்து கொட்டியது. என்ன செல்லம், ஏன் இப்படி அப்செட் ஆகவே வர்ற? என்னால டிரைவிங்ல கூட கவனம் செலுத்த முடியல. நீ பேசாம சோகமா வர்றத பார்த்து என்னால தாங்கிக்கவே முடியாதுடி. பிளீஸ் ரிலாக்ஸா வா. அது இல்ல செல்லம், நம்மளோட காரை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. எதுக்கு செல்லம் பயப்படுற? அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. இப்படித்தான் மேல்மருவத்தூர் கிட்ட வரும்போது போலீஸ் ஜீப் நம்மை துரத்திக்கிட்டு வருதுன்னு பயந்து என்னையும் பயமுறுத்திட்ட. கடைசியில பார்த்தா அது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ். உன் கூட இருக்கிற ஒவ்வொரு நொடியும் எனக்கு கோல்டன் டைம். ஆனா நீ தான் வேஸ்ட் பண்ற. லவ் you செல்லம் என்றபடி அவளது கூந்தலை வருடினான். லவ் you என்று சொல்லி அப்படியே அவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். கார்ல ஏறுனதுல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், சஸ்பென்ஸ் என்று சொல்லிக்கிட்டே இருக்க. நாம எங்க போறோம்? கடவுளின் தேசத்துக்கு போறோம் என்றான். புரியல. கடவுளின் தேசம்னா உனக்கு தெரியாதா? இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயமாக தெரிஞ்சுப்ப என்று சிரித்தபடி காரின் வேகத்தை கூட்ட அந்த காரை பின்தொடர்ந்து வந்தது இன்னொரு கார். காரில் சென்று கொண்டிருக்கும் ஷியாமலாவின் சகோதரி நர்மதா தன் தோழி நித்யா மூலம் ஆலோசனை மையத்திற்கு சென்றாள். புன்னகைத்தபடி அறைக்குள் நுழைந்த நித்யாவை பதிலுக்கு குட் ஈவினிங் சொல்லி வரவேற்றார் அந்த மையத்தில் இருந்த ஆலோசகர் பெண்மணி. வழக்கமான உபசரிப்பு பேச்சுகளுக்கு பிறகு நித்யா, ஜாப் எப்படி போகுது, ப்ராப்ளம் எதுவும் இல்லையே என்றார் ஆலோசகர். உங்களோட அட்வைஸால் நிம்மதியா இருக்கேன் மேடம். இப்போ பிரச்சனை எனக்கு இல்ல, கூட வந்திருக்கிற என் ஃப்ரெண்டு நர்மதாவோட ஃபேமிலிக்கு தான் என்றாள் நித்யா. ஆலோசகர் நர்மதாவின் பக்கம் திரும்பி மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்த நர்மதாவிடம் பேச்சை கொடுக்க ஆரம்பித்தார். எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனை இல்லாம வாழ முடியாது. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் தயங்காம ஓப்பனா சொல்லுங்க. பிரச்சனை ஒண்ணு இருந்தா அதற்கு தீர்வுன்னு ஒண்ணு நிச்சயமா இருக்கும். என்ன விஷயம் சொல்லுங்க நர்மதா. அது வந்து என தயங்கினாள்.
பெண்களை விட ஆண்கள் ஏன் அதிகம் பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க தெரியுமா? மனசுக்குள்ள இருக்கிற விஷயத்தை வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளே புழுங்கி உயிரை மாய்ச்சுப்பாங்க. ஆனா பெண்கள் அப்படி இல்ல, நிச்சயமா யார்கிட்டயாவது ஷேர் பண்ணிடுவாங்க. ஷோ ப்ரெஷர் போயிடுது, ஃப்ரீயா ஆயிடுறாங்க, சிம்பிள். நான் கூறியதை கேட்ட நர்மதா அதற்கு ரியாக்ட் செய்யாததால் நித்யாவை பார்த்து, நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா, நான் நர்மதா கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்றார் ஆலோசகர். நர்மதாவோ பதட்டமாகி, நோ ப்ராப்ளம் மேடம், நித்யாவுக்கு எல்லா பிரச்சனையும் தெரியும், இங்கேயே இருக்கட்டும் என்றவள் சுதாரித்து கொண்டு பேசத் தொடங்கினாள். இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா எங்க குடும்ப மானமே போயிடும். பிரச்சனையை எப்படி கையாள்வதுன்னே தெரியல, என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. என் தங்கச்சி சௌமியா என்று நர்மதா சொல்ல ஆரம்பித்த தகவல் ஆலோசகருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சொல்ல தொடங்கினாள். எனது தங்கை சௌமியாவிற்கு சென்னையில் உள்ள மண்டபத்தில் கோகுலுடன் பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. நட்சத்திர ஹோட்டலில் திருமணத்திற்கு பிறகு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ரிசப்ஷன் முடிந்து சந்தோஷமாக இருந்தனர் தம்பதியர். இவர்களை பார்த்து பெற்றோர்களும் சொந்த பந்தங்களும் வியந்து போயினர். ஆனால் ஆறு மாதங்கள் தான் கடந்திருக்கும். சௌமியாவின் செயல்பாடுகளில் மாற்றம். வீட்டில் சோகமாக இருந்தாலும் சௌமியா போனில் பேசும்போது உற்சாகமாக காணப்பட்டாள். அடிக்கடி போனில் கொஞ்சி கொஞ்சி பேசிக் கொண்டிருந்தாள். தன் மகனிடம்தான் மருமகள் இவ்வளவு அன்பாக பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்த மாமியார் பார்வதி அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் ஒரு நாள் சௌமியா போனில் பேசிக் கொண்டிருக்கும் போது, அவரா ஆபீஸ் போயிட்டாரு என்று போனில் சொல்ல எதேச்சையாக கேட்டுவிட்ட பார்வதிக்கு தூக்கி வாரி போட்டது. சௌமியா இவ்வளவு நாளும் நம்ம பிள்ளை கிட்டதானே பேசிக்கிட்டு இருந்ததா நினைச்சிட்டு இருந்தோம், ஆனால் ஆபீஸ் போயிட்டாருன்னு யார்கிட்ட சொல்லி இருப்பா, அதுவும் ரொம்ப ரொம்ப நெருக்கமா பேசிட்டு இருக்காளே என்று சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது பார்வதிக்கு. என் பிள்ளை கிட்ட பேசாத சௌமியா இவ்வளவு நெருக்கமா யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து இருந்திருப்பாள்? மனதுக்குள் குழம்பி தவித்தார் பார்வதி. இரவு முழுக்க தூக்கம் வரவில்லை அவருக்கு. மருமகள் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று விடிய விடிய படுக்கையில் புரண்டு கொண்டே இருந்தார். அடுத்த நாள் காலை பதினோரு மணிக்கு சௌமியா செல்போனில் வழக்கம் போல் பேசி கொஞ்சிவிட்டு குளிக்க சென்ற போது அந்த அறைக்குள் நுழைந்தார் பார்வதி. சௌமியாவின் செல்போனை எடுத்து அந்த நபருக்கு தொடர்பு கொண்டாள். பாத்ரூமில் இருந்து சௌமியா எட்டி பார்த்து விடுவாளோ என்கிற பதட்டம் ஒரு பக்கம் பார்வதியின் பீபியை எகிர வைத்துக் கொண்டிருந்தது.
புதிய நம்பர் அது. காலை அட்டன் பண்ணி அந்த குரல், சொல்லுடி செல்லம், இப்பதானே குளிக்க போறேன்னு சொன்ன, அதுக்குள்ளவா குளிச்சுட்டு வந்துட்ட என்று கொஞ்சியது. அந்த குரல் எங்கேயோ அடிக்கடி கேட்ட குரல் போலவே இருந்ததால் அமைதியாக இருந்தார் பார்வதி. ஏண்டி செல்லம், மாமியார் வந்துட்டாங்களா? மறுபடியும் அந்த குரலை காதில் கேட்டபோது தலை சுற்றியது பார்வதிக்கு. காரணம், எதிர்முனையில் தன் மருமகள் சௌமியாவிடம் செல்போனில் கொஞ்சிய குரல் தனது மகள் மோகனாவை திருமணம் செய்து கொண்ட மருமகன் விக்னேஷின் குரல் போல் இருந்தது என்பதால் தான் என்று கூறினாள் நர்மதா. மகனோட மனைவி மகளோட கணவனுடன் தொடர்பு வச்சிருக்கானா? எந்த அம்மாவால தான் பொறுத்துக்க முடியும்? மாமியார் பார்வதி என்னிடம் சொன்னதும் இடிஞ்சு போயிட்டேன். என் தங்கச்சியோட லைஃபை காப்பாத்தணும் மேடம், அதான் உங்ககிட்ட வந்திருக்கேன் என்று கண் கலங்கினாள் நர்மதா. குடும்ப பிரச்சனைகளை பொறுத்தவரை காவல்துறையால் மிரட்டியோ நீதிமன்றத்தால் தண்டித்தோ திருத்துவதை விட தவறு செய்தவர்களுக்கு தவறை உணர வைத்து ஆலோசனை மூலம் வாழ வைப்பதுதான் சிறந்த வழி. அந்த விதத்துல கவுன்சிலிங் மனநல ஆலோசகரை தேடி வந்த உங்களை பாராட்டியே ஆகணும். ஆனா இந்த பிரச்சனைக்கு யார் காரணமோ அவங்களை கூட்டிட்டு வாங்க, அப்போதான் கவுன்சிலிங் கொடுக்க முடியும் என்றார் ஆலோசகர். உம் அது இப்போ முடியாது மேடம் என்று நர்மதா சொல்ல, ஏன் முடியாது என்று கேட்டதற்கு நர்மதா சொன்ன பதிலால் மறுபடியும் அதிர்ச்சி. என் தங்கச்சி சௌமியாவும் விக்னேஷும் எங்கேயோ ஓடி போயிட்டாங்க, எப்படியாவது கண்டுபிடித்து கொண்டு வாங்க என்று சொல்லி அனுப்பி வைத்தார் ஆலோசகர். ஒரு சில நாட்களிலே விக்னேஷையும் சௌமியாவையும் ஆலோசகரிடம் அழைத்து வந்தனர். சௌமியாவும் விக்னேஷும் யாருக்கும் தெரியாமல் காரிலேயே கேரள மாநிலம் பாலக்காட்டுக்கு போயிருக்கிறார்கள். செல்போனில் தொடர்பு கொண்ட போது ரோமிங் கால் என்பதால் கேரளாவில் இருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிட்டது. கொடுமை என்னவென்றால் பாலக்காடுதான் விக்னேஷ் தனது மனைவியை ஹனிமூன் அழைத்து சென்ற இடம். இதை வைத்து அங்குள்ள ஹோட்டல்களை ஆராய்ந்த போது சிக்கியிருக்கிறார்கள். ஆலோசகர் சௌமியாவை தனியாக பேச அழைத்து அன்பான பேச்சுக்களுக்கு பிறகு, உங்க ரெண்டு பேரால் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுங்களா சௌமியா? ஆலோசகர் கேட்டதற்கு தலை குனிந்தபடி அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். சிறிது நேரம் கழித்து அவளே, தயவு செஞ்சு என்னையும் விக்னேஷையும் நிம்மதியா வாழ வைங்க மேடம், பிளீஸ். நாங்க எங்கேயாவது போய்விடுகிறோம். எங்களுடைய உணர்வுகளை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க என்று கெஞ்ச ஆரம்பித்து விட்டாள். உங்கள் கணவர் உங்களுக்கு முக்கியம் இல்லையா சௌமியா? அவரை விடவா உங்களை விக்னேஷ் சந்தோஷமா பார்த்து பாரா? சௌமியாவின் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. உங்க கணவர் கிட்ட பேசினேன், அவர் உங்கள் மேல் நிறைய அன்பு வச்சிருக்கார். இன்னமும் என் மனைவி சௌமியா ஒரு தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்பேற்பட்டவரை விட்டுட்டு அண்ணன் முறையுள்ளவர் கூட வாழணும்னு ஆசைப்படுறீங்க.
சௌமியா பதில் சொல்லவில்லை. இது ஏதோ அவசரத்தில் ஏற்பட்ட முடிவுன்னு உங்களுக்கே தோணலையா? ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதை நீங்கள் மறைக்கிறீங்க. நீங்க சொல்ற உண்மைகளை வச்சு தண்டனை கொடுக்க இது காவல் நிலையமோ நீதிமன்றமோ இல்ல. அதனால தைரியமா சொல்லுங்க என்றார். எல்லோருடைய பார்வையில் நாங்க அண்ணன் தங்கச்சி முறையாக இருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா நாங்க ரெண்டு பேரும் திருமணத்துக்கு முந்தியே லவ்வர்ஸ். ஒன்னாதான் படிச்சோம், ஒரே கிளாஸ்ல. அப்ப என்னோட ஹீரோ விக்னேஷ். ஆனால் காலம் எங்களை பிரிச்சிடுச்சு. காலேஜ் முடிஞ்சதும் எங்களுக்குள் இடைவெளி அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரை என்னோட கல்யாணத்துலதான் பார்த்தேன். அதுவும் என் கணவருடைய தங்கச்சியின் கணவனாக. அவர் என்கிட்ட பேசாம என்னை விட்டுட்டு போனதால ரொம்ப கோபமா இருந்தேன். அதனால எனக்கு அவர் மேல அப்ப எதுவும் ஏற்படவில்லை. ஆனால் காலப்போக்கில் பழைய ஞாபகங்கள் வர நான் அவாய்ட் தான் பண்ணினேன். ஆனால் அவர்தான் பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி, படிச்ச பொண்ணு நீங்களே இப்படி பேசலாமா? பெரும்பாலும் ஸ்கூல் படிக்கும் போது நமக்கு ஹீரோ ஹீரோயினா தெரியறவங்களை நாம கல்லூரிக்கு வந்ததும் மறந்துடுவோம். காலேஜ் வந்ததும் புதுசா ஹீரோ ஹீரோயினா தெரியறவங்களை நாம வேலைக்கு போனதும் மறந்துடுவோம். திடீர்னு ஸ்கூல் லைஃப்ல நம்ம ஹீரோ ஹீரோயினா நினைச்சவங்க எதிரில் வரும்போது இவர்களையா அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னு மனசுக்குள்ள சிரிச்சிருப்போம். பெரும்பாலும் இதெல்லாம் ஒருவித ஈர்ப்பு தான். இந்த காலேஜ் ஹீரோவும் உண்மையிலேயே உண்மையான லவ்வா இருந்தா கல்லூரி முடிந்த பிறகு உங்கள் காதல் திறந்திருக்கும். அவர் உங்களை கல்யாணம் பண்ண முயற்சி எடுத்திருப்பார். ஆனால் எந்த முயற்சியும் எடுக்காமல் உங்களுக்கு தெரியாமல் திருமணம் பண்ணி அவர்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது அவரை பார்த்தீங்களே, ஏன் சும்மா இருந்தீங்க? உண்மையிலேயே உங்களுக்கு அவர் மேல லவ் இருந்ததுன்னா இப்படி அமைதியா இருந்திருக்க முடியுமா? ரெண்டு பேரும் திருமணத்துக்கு முன்னாடியே போராடி ஜெயிக்க வேண்டிய காதலை அலட்சியமாக விட்டுட்டு இப்போ ஜெயிக்க நினைக்கிறது காதல் இல்ல, அது வெறும் இல்லீகல் கான்டாக்ட். இதை எந்த கதையை வைத்தும் நியாயப்படுத்த முடியாது. மருமகளிடம் தன்னோட மருமகனே தவறான தொடர்பு வச்சிருக்காருன்னு அன்னைக்கு மயக்கம் போட்டு விழுந்த அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்க முடியாமல் பித்து பிடித்த மாதிரி இருக்காங்க. இவரை நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த அந்த பொண்ணு குழந்தையோட நெருக்கடியா நிக்கிறாங்க. அவங்க மட்டும் ஒரு புகார் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விக்னேஷ் ஒரு சிம் வாங்கி இருக்காரு. அந்த நம்பருக்கு யார் கால் பண்ணினாலும் நல்லவர் மாதிரி உஷாரா பேசி இருக்காரு. நல்ல அன்பா பார்த்துக்கிற உங்க கணவரை விட்டுட்டு இப்படி தப்பா சிந்திக்க கூடியவர்கிட்ட எப்படி நீங்க போய் வாழ முடியும்?
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் என் மனைவி கூட நான் வாழ தயார் என்று பெருந்தன்மையா இருக்காரு உங்க கணவர். இதை விட நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு கிடைக்காது சௌமியா, யோசித்து முடிவு பண்ணுங்க என்று ஆலோசனைகளை சொல்லி சௌமியாவை அவரது முடிவுக்கே விட்டுவிட்டார் ஆலோசகர். மோகனாவுக்கும் விக்னேஷுக்கும் தனியாக கவுன்சிலிங் தொடர்ந்தது. சௌமியாவின் கணவரை தனியாக அழைத்து சௌமியாவிடம் அதிக பாசத்தையும் அன்பையும் காட்டுங்க, அவங்களும் உங்க கூட பாசமா தான் இருந்திருக்காங்க. ஆனா நீங்க சின்ன சின்ன விஷயங்களில் பாராட்டாம உங்களோட வேலை பளுவுடன் கண்டுக்காமல் விட்டது கூட அவள் இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கலாம் என்று அறிவுரை சொல்லி அனுப்பினார். இது போன்ற விஷயங்களுக்கு அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே கவுன்சிலிங் தேவை. அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் பழைய விஷயத்தை கிளறக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லி புரிய வைத்ததோடு மீண்டும் தேவைப்பட்டால் என்னை வந்து பாருங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் ஆலோசகர். அவர்கள் இதுவரை ஆலோசனை மையத்திற்கு வரவில்லை. சௌமியா நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்துவதாக நித்யா மூலம் ஆலோசகருக்கு தகவல் வந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.